வணக்கம் friends, welcome to my YouTube channel. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 அட்சய திருதிக்கு 1 கிராம் கோல்டு காயின் என்ன ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்குவோம் அப்படின்னு ஆவரேஜாக வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 2025 ஏப்ரல் 30 தான் வந்து நம்மளுக்கு அட்சய திருதி வருது. அன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து 1 கிராம் 8000 ரூபாய் அப்படின்னு வந்து நம்ம வந்து வச்சுப்போம். ஏன்னா இப்போ வந்து ரேட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா, இன்னையோட ரேட் 7525 ரூபா. இதை விட நம்ம 500 ரூபா வந்து கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுக்கிறோம். இந்த 8000 ரூபாய்க்கு வந்து ஜிஎஸ்டி வந்து 3% ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம வந்து 1 இல்லைனா 2% வந்து வச்சுப்போம். மேக்ஸிமம் வந்து நம்ம 2% வச்சுப்போம். 2% அப்படின்றது 160 ரூபா. 160 ரூபா, இந்த 8000 ரூபாய், இது ரெண்டுத்துக்கும் ஜிஎஸ்டி வந்து 244 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது மூணுத்தையும் நம்ம வந்து டோட்டலாக கால்குலேட் பண்ணோம்னா 8404 ரூபா. நம்ம வந்து இந்த வருஷம் அட்சய திருதிக்கு 1 கிராம் கோல்டு காயின் வாங்க நம்மள்ட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும் அப்படின்னா 8404 ரூபா. இந்த 8404 ரூபாயை நான் எப்படி சேர்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த நியூ இயர்லேருந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சிறு சேமிப்பை வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி என் கூட சேர்ந்து சேர்த்துக்கிட்டே வாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து கோல்டு காயின் வாங்குவோம். 1 கிராம் கோல்டு காயினோட ரேட் வந்து ஆவரேஜாக நம்ம என்ன வச்சுருக்கோம்னா 8404 ரூபாய் வந்து வச்சுருக்கோம். நான் 2 முறையில் வந்து சேமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து என்னன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து தின சேமிப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மொத்தம் 4 மாதம் ஃப்ரெண்ட்ஸ். 4 மாதத்துக்கு வந்து 120 நாள். ஒரு நாளைக்கு வந்து 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 50 ரூபா அப்படின்னா மொத்தம் எவ்வளோனா 6000 ரூபா வந்து நம்மளுக்கு வந்து வரும். இப்போ வரைக்கும் 20ஆம் தேதி வரைக்கும் நான் வந்து இதில் வந்து கேஷ் ஆஃப் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து 21ஆம் தேதி, 22ஆம் தேதிக்கான அமௌண்ட்டை வந்து இப்போ எடுத்து வச்சுருவோம். நான் வந்து இந்த பாக்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய அமௌண்ட்டை வந்து நான் இப்போ வரைக்கும் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து என்னோடய அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களோட அமௌண்ட்டை எடுத்து வைங்க. 2 நாளைக்கான அமௌண்ட் வந்து 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளைக்கு சேர்த்து 100 ரூபா வந்து நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் வந்து எனக்கு என்றைக்கு அமௌண்ட் கிடைக்குதோ அன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கிறேன். நான் இப்போ வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த சேமிப்பு என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. அடுத்த சேமிப்பு வந்து 20 ரூபாய் சேமிப்பு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்படின்னா, நம்ம வந்து 50 ரூபாயை வந்து தினமும் டெய்லி எடுத்து வச்சுட்ருக்கோம். 20 ரூபாயை வந்து மாதம் ஒரு தடவை வந்து நம்ம எடுத்து வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை நாளைக்கு அப்படின்னா 120 நாளைக்கு, அதாவது 4 மாதம். 4 மாதத்துக்கு வந்து நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ எடுத்து வைப்போம் அப்படின்னா வந்து 600 ரூபாய் எடுத்து வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் மாதம் பிறந்தோடனே மொதல் நாளில் உங்கள் சம்பளத்துலேருந்து ஒரு 600 ரூபாய் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி நம்ம வந்து 4 மாதத்துக்கு வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 2400 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே வந்து நம்ம எவ்வளோ 50 ரூபா சேமிப்பில் சேமிச்சிருக்கோம் அப்படின்னா 6000 ரூபாய் சேமிச்சிருக்கோம். இந்த 20 ரூபா சேமிப்பில் வந்து நம்ம எவ்வளோ சேமிப்போம் அப்படின்னா வந்து 2400 ரூபாய் வந்து நம்ம சேமிப்போம். மொத்தம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், 8404 ரூபாய், 8400 ரூபாய் கிடைக்கும்.
நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு கிராம் கோல்டு காயினோட ரேட் வந்து 8404 ரூபாய் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த தடவை அட்சய திருதிக்கு நம்ம வந்து 1 கிராம் கோல்டு காயின் கண்டிப்பாக ஒன்று வாங்குவோம். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கண்டிப்பாக காமிக்கிறேன். என்ன மாதிரியே நீங்களும் உங்களோட சேமிப்பை டெய்லி எடுத்து வைங்க. Thank you friends.
என்னோடய வீடியோஸை ரெகுலராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை அடுத்தடுத்து பார்ப்போம். Welcome friends.